வணக்கம் மக்களே. ஒரே குடும்பத்தில் பிறந்த சகோதர சகோதரிகளுக்கு ஒரே நேரத்தில் ஒரே மண்டபத்தில் திருமணம் செய்யலாமா என்று கேட்கின்றனர். பெரும்பாலும் அப்படி யாரும் செய்வதில்லை. சில நேரங்களில் செலவை குறைப்பதற்காக அபூர்வமாக அப்படி செய்வதுண்டு. ஆனால் இது குறித்து தர்மசாஸ்திரம் என்ன கூறுகின்றது என்பதை பார்க்கலாம். ஒரு வயிற்றில் பிறந்த இரண்டு பிள்ளைகளுக்கு ஒரே வருடத்தில் திருமணம் செய்யக்கூடாது என்றுதான் சொல்கின்றது. இரண்டு சகோதரிகளுக்கும் ஒரே வருடத்தில் திருமணம் செய்யக்கூடாது என்றுதான் குறிப்பிடுகின்றனர். ஆனால் திருமண யோகம் உண்டாகின்றது எனில் 6 மாத கால இடைவெளியில் செய்யலாம் என்றும் கூறுகின்றனர். அது என்ன 6 மாத கால இடைவெளி என்று கேட்டால், எடுத்துக்காட்டாக வருகின்ற ஜனவரி மாதத்தில் குரோதி வருட தமிழ் வருட பிறப்பே நடந்து கொண்டு இருக்கும். வருகின்ற ஏப்ரல் மாதத்தில் விசுவாவசு என்கிற புது தமிழ் வருட பிறப்பு உண்டாகும். அப்படி வருகின்ற பட்சத்தில் மூத்த சகோதரிக்கு குரோதி வருட பிறப்பிலும் இளைய சகோதரிக்கு விசுவாவசு வருட பிறப்பிற்கு பின்னரும் சுப மாதங்களை பார்த்து திருமணம் செய்து வைக்கலாம் என்று கூறுகின்றனர் நமது பெரியோர். சில குடும்பங்களில் இரட்டை பிள்ளைகள் ஆனாலும் ஒரே சமயத்தில் செய்து வைக்கலாம் என்றுதான் சொல்கின்றனர். ஆனால் இதை அந்தந்த குடும்ப பெரியோர்கள், குருமார்கள் என அவர்களிடம் கேட்டு விளக்கங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இது பொதுவான சாஸ்திரம். மூத்த பிள்ளைக்கு ஆனி மாதத்திலும் அவன் பிறந்த மாதத்திலும் திருமணம் செய்ய மாட்டார்கள். பொதுவாக பிறந்த திதி, பிறந்த நட்சத்திரம், பிறந்த மாதம் இவற்றை திருமணம் செய்வதற்கு தவிர்ப்பதே நல்லது என்று சொல்கின்றனர் நமது பெரியோர்கள். ஓகே மக்களே, மீண்டும் புதிய செய்தியுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.